உங்களோட monthly medicines with twenty percent discount and free டெலிவரியோட வாங்கணும்னா உடனே சக்தி ஃபார்ம் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்கள்.
நாகை மாவட்டம் நாகூர் சின்ன ஆண்டவரின் கந்தூரி விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. சின்ன ஆண்டவர் என்று அழைக்கப்படும் ஹஜ்ரத் சையது முகமது யூசுப் சாஹிப் ஆண்டவரின் கந்தூரி விழா மூன்று நாட்கள் நடைபெற உள்ளது. ஆண்டவர் சன்னதிக்கு சந்தனம் பூசும் பணி நாளை மாலை தொடங்குகிறது.
சேலம் பூமிநாயக்கன்பட்டியைச் சேர்ந்த நான்கு வயது சிறுமி ஐந்து நிமிடத்தில் ஐம்பது திருக்குறள் கூறி ஒப்புவித்து அசத்துகிறார். அதற்கெல்லாம் ஒரு படிமேல் மகாகவி பாரதியாரின் ஐந்து பாடல்களை இடைவிடாமல் பாடி அனைவரையும் வியக்க வைத்துள்ளார். பல்வேறு உலக சாதனை புத்தகங்களில் இடம்பெற்ற சிறுமி ரக்ஷிதா ஸ்ரீ வரும் ஜூன் பதிமூன்றாம் தேதி சென்னையில் நடைபெறவுள்ள மாநில அளவிலான போட்டியிலும் கலந்து கொள்ள உள்ளார்.
Cape Verde, Central Africa Republic, Chad, Congo, Democratic Republic, Go, Taiwan, Djibouti, Ethiopia, Gangal, Ghana, Guinea, Guinea Bissau, Sri Lanka, Somalia, South, South Korea, South Africa, Sri, Sudan, Swaziland, Tanzania, Albania, Andorra, Armenia, Austria, Belarus, Belgium, Belgium, Bosnia, Bulgaria, Croatia, Croatia cheese. சோனில் தின்று தல் சின்னஞ்சிறுங்கதைகள் பேசிமிடமாடி துன்பமைய உலகு திகழ் பாக பிகழ் செய்து செய்து நரை கூடி பிழையாற்றும் எய்தின் ஒரு கூற்றுக்கிணையும் மாயும் வேடிக்கை மரதில போல நான் வீழ்வேன் என்ற தாயும்.
உங்களோட monthly medicines with twenty percent discount and free டெலிவரியோட வாங்கணும்னா உடனே சக்தி ஃபார்ம் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்கள்.